இதில் ரொம்ப ஒரு முக்கியமான தகவலை பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னீங்கன்னா, trb வெப்சைட்டில் வெளிவந்த மாதிரி, அதாவது டிஆர்பியோட நோட்டிஃபிகேஷன் வந்த மாதிரி ஒரு பொய்யான செய்தி சமூக வலைத்தளத்தில் வந்திருக்கு. சரிங்களா? அதான் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து நம்மளே வீடியோ போட்டால் கூட நீங்கள் டிஆர்பியோட இணையதளத்தில் செக் பண்ணிக்கணும். சரிங்களா? அதான் நான் சொல்ல போகிறது. டிஆர்பியோட நோட்டிஃபிகேஷன் போலவே சமூக வலைதளங்களில் 4136 பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளிவந்ததாக பரவிட்டுருக்கு. இது ஒரு ஃபேக் நியூஸ். சரிங்களா? பொய்யான செய்தி வந்து பரவிட்டுருக்கு. இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து தவறு. சரிங்களா? அப்படி ஒரு பாருங்கள், trb வெப்சைட்டில் அப்படி ஒரு செய்தி இல்லவே இல்லை. சரிங்களா? எதுவாக இருந்தாலும் பொதுவாக டிஎன்பிஎஸ்சியிலிருந்து வந்தாலும் சரி, எந்த ஒரு நியூஸும் நீங்கள் நம்மளே வீடியோ போட்டாலும் தகவல் கொடுத்தாலும் சரிங்களா, நீங்கள் டிஆர்பியில் அல்லது டிஎன்பிஎஸ்சியோட இணையதளத்தில் பார்த்து உறுதிப்படுத்திக்கிறோம். சரிங்களா? இது ஒரு ஃபேக் நோட்டிஃபிகேஷன் இப்படி வந்து விட்டுருக்காங்க. சரிங்களா? இது வந்து தவறானது. தொடர்ந்து படிங்க. சரிங்களா? பொய்யான தகவலை வந்து நம்பாதீங்க. எதாக இருந்தாலும் அனலைஸ் பண்ணணும். சரிங்களா? நம்ம வீடியோ போட்டாலும் சரி, அல்லது மற்ற யூடியூப் சேனலில் சமூக வலைதளங்களை யார் பதிவிட்டாலும் சரி, அந்த பதிவு வந்து உண்மையாக அப்படின்னு போய் செக் பண்ணி பார்க்கணும். அந்த செய்தி உண்மையாக அப்படிங்கிறத நம்ம வந்து போய் பார்க்கணும். சரிங்களா? அது இல்லாமல் சோசியல் மீடியாவில் வந்துருச்சு அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் வந்து குழப்பிக்கொள்ளக்கூடாது. சரிங்களா? எந்த ஒரு ஊடகமாக இருந்தாலும், பத்திரிக்கையில் வந்தாலும் சரி, அல்லது சமூக வலைதளங்களில் வந்தாலும் சரி, அந்த செய்தி உண்மையாக அப்படின்னு அனலைஸ் பண்ணுறது, பகுத்தாயிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? இது வந்து தொடர்ந்து பரவிட்டுருக்கு எல்லா சமூக வலைதளங்கள்லையும். அதுதான் நம்ம இந்த தகவலை வந்து உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் டிஆர்பியோட இணையதளத்தை நீங்கள் பாருங்கள். டிஆர்பியோட இணையதளம் அப்பப்போ மறுசீரமைப்பு பண்ணின்னு வராங்க அப்படிங்கிறது தெரியுது அந்த இணையதளம். சரிங்களா? நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், டிஎன்பிஎஸ்சி மாதிரி அதை வந்து மாற்றிட்டு வராங்க. நன்றி நண்பர்களே.